அன்பிற்கினிய ஆவே மரியா குடும்பத்தின் இணைய காணொளி நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஜெபமாலை மாதத்தின் இந்த நாளில் ஒன்று சொல்வோம் நன்றே சொல்வோம் என்ற தலைப்பில் ஜெபமாலையினுடைய சிறப்பு, புனிதர்களுடைய ஜெபமாலை அனுபவங்கள் சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். அன்பானவர்களே, ஜெபமாலை என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதமாகும். அதை நம்பிக்கையுடன் பயன்படுத்தினால் வியக்கத்தக்க பலன்களை பெற முடியும் என்கின்றார் புனித ஜோஸ் மரியா எஸ்கரிவா. ஜெபமாலை என்பது கடவுள் நமக்கு கொடுத்த விலை மதிப்பில்லாத புதையல் என்கின்றார் புனித லூயிஸ் தே மோன்போர்ட். ஜெபமாலை செபிக்கக்கூடிய ஒரு இராணுவத்தை என்னிடத்தில் கொடுங்கள், இந்த உலகத்தையே நான் வெற்றி கொண்டு காட்டுவேன் என்றவர்தான் நமது புனித பத்தாம் பத்திநாதர். மேற்குறிப்பிட்டுள்ள புனிதர்களுடைய வார்த்தைகள் எல்லாம் அவர்களுடைய நம்பிக்கையில் ஊற்றெடுத்தவை. இதே வாழ்வு அனுபவத்தை மரியாவினுடைய பிள்ளைகளாகிய நாமும் பெற வேண்டும். அந்த நம்பிக்கை அனுபவத்தை நாம் பெற்றதோடு மற்றவர்களுக்கும் அதை பறைசாற்ற வேண்டும். ஆகவே அந்த நம்பிக்கையை, அந்த அனுபவத்தை பெறுவதற்கு நாம் நம்முடைய குடும்பத்திலிருந்து அதை தொடங்குவோம். நமது குடும்பத்திற்கு ஜெபமாலையினுடைய அந்த வீரியத்தை ஒவ்வொரு நாளும் எடுத்து சொல்வோம், ஜெபிப்போம். மரியே வாழ்க. தொடர்வோம் வாஞ்சையுடன்.